சுவரனை பள்ளிக்கூடம் கொண்டு போட்டு அப்படியே இன்றைக்கு மகன்ட தலைமுடி இறக்கும் நிகழ்வு இருக்கு. அதெல்லாம் புழிஞ்சு வெங்காயம் எல்லாம் பட்டியாச்சு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், மிளகாய், உள்ளி எல்லாம் சரி. தக்காளி வேண்டியா காணாது. அப்போ சந்தைக்கு வந்திருக்கிறேன். தக்காளி வண்டி நான் ஒரு கிலோ அறுநூற்றி நாற்பது. மற்றது பாயாச சாமானும் பண்ணி கொண்டு போகிறேன். உருளைக்கிழங்கு அவிஞ்சு கொண்டு இருக்கிறது. உளுந்து என்னதுக்குன்னா வடை செய்ய போயினோம். வந்து உருளைக்கிழங்கு பால். இது என்னதுக்கு? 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 மிளகாய்த்தூள், நம்முடைய யாழ்ப்பாணத்து கரைத்தூள். பாபர் வந்துட்டார். இப்ப முடி இறக்கு நிகழ்வு நடைபெற போகிறது.
தண்ணி தண்ணி எடுங்க வே கையில கவனம் கை.
ஓகே, முடி இறக்கியாச்சு. அவர் வந்து அழாம இருந்தவர். ஆக்கள் மரீனம் முடி இறக்கியாச்சு, அழாம இருந்தவர், நித்திரை கொண்டு கொண்டு இருந்தவர், அதுதான் காரணம். ஓகே, அவர் அந்த அண்ணா முடி இறக்குற அண்ணா போயிட்டார். இப்ப வந்து அம்மம்மாவோட இருக்கிறார். இனி முழுக பார்க்கணும். சிதம்பரத்தம் கொஞ்சம் இருக்குது, அப்படிங்க கொடுக்க வேண்டிய மதிலுக்கு அருகிலேயே நிற்கிது. நான் எல்லா இடமும் தேடி இருக்கிறேன். எங்களை விட வேற என்ன தான் இருக்கு. இதுதான் பாவிக்கணும். நோமல் சிதம்பரத்தை சிதம்பரத்தை அப்படிங்குவோம். ஒன்று ரெண்டு மூன்று கிடக்கு தன்னால். இது வச்சு முழுக வாக்க போய் நம்ம எல்லாம் கிடக்கு. இப்படியே போட்டு அவிய வைக்க போகிறோம். பாலக்காயில என்ன செய்ய போறீங்க? பொரியலோ? தேங்காய் வந்து இந்த மிஷின்ல தான் போடுவோம். குத்தரிசி தான் போட போறோம். பாப்போம். இது பருப்பு வச்சாச்சு போலயா? சொதிய கருத்த பூங்கொடியிலேயே அரைச்சி இருக்கு.
ஒரு கொஞ்சம்
வீடியோவில் ஃபுல்லாக காட்ட முடியல. அம்மா எங்கடம்மா, மாமி, பானுண்டம்மா, பானு மூணு பேரும் சேர்ந்து குளிப்பாட்டின ஒரு குட்டி குழந்தைய. ஓகே, இனி வந்து சாப்பாடுகள் எப்படி எப்படி செய்யணுமென்றதற்கு போய் பார்ப்போம். இப்போ தான் டீ போட்டு தந்தவன். இப்போ மகனையும் கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டாச்சு. அதாவது ஸ்கூலுக்கு விட்டாச்சுன்னு இல்லை, ஸ்கூலுக்கு வந்து அங்கே இந்த ஒழுங்கையிலேயே வரும் வாகனம், அதில் தான் விடுறேன். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்னென்னா இனி வந்து எனக்கு டைம் வந்து ஒதுக்கக்கூடியதாக இருக்கும், வீடியோக்களை வரக்கூடியதாக இருக்கும். ஓகே, கரையாமல் எடுக்கணும்.
ஓ ம்
என்ன நல்ல மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கரையாமல் எடுக்கணும்.
ஓ ஓமையா.
உருளைக்கிழங்கு கறி ஏன் இப்படி கருப்பாக கிடக்கு? நல்ல பிரட்டல் கறி தான். ஆ வந்துட்டேன்.
நான் போய் நான் எடுத்தேன்.
ஆ சரி, குளிப்பாட்டியாச்சு. இப்போ கோயிலுக்கு வடிக்கலினா மானுவோட போக போகிறேன், அம்மாவோட ஆட்டோவில். கோயிலில் தான், இந்த வைரவர் கோயிலில் தான் இந்த சமையல் நடக்குது. அதை தான் இடக்கிட உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். சரி, வடையும் போட்டாச்சு, பாயாசமும் வச்சாச்சு, சொதி வச்சாச்சு. இதுக்கு என்ன பருப்பு, சிவங்காய் சம்பல், இது பருப்பு புளிக்குழம்பு, வெங்க தக்காளி என்ன வெண்டிக்காய் போட்டு வாழைக்காய் பொரியலும் ரெடியாக இருக்கு. அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரிச்சாச்சு. இது பழப்புளி கிடக்குது. பொங்கலுக்கு என்ன இது பொங்கல் சாமான்.
பொங்கல் பழம் பொங்கல் தான்.
சரி, அம்மா வாரா குழந்தையை கொண்டு, அடுத்த பானு வர போறா. இப்போ எங்கள் கோயிலுக்கு முதல் வைரவர் கோயில், இந்த பொங்கல் நடக்கிற கோயிலுக்கு போட்டு தான் பிறகு நாங்கள் பெரிய கோயிலுக்கு போக போகிறோம் ஆட்டோவில். இது வடையா? இது என்ன இது?
பொங்க சக்கரை பொங்க பொங்க பொங்க.
தலை இஞ்சி.
வைரவர் கோயிலுக்கு முதல் முதலாக வந்தாச்சு. வந்துட்டு வலிக்கிறோம் கோயிலுக்கு. சரி, ஜெகஜோதி அம்மாள் ஆலயம் வந்தாச்சு.
தம்பிக்கையும் கொண்டு தான் போறோம். தம்பி, அண்ணி, அண்ணா போட்டோ.
கோயிலை காலை கழுவிட்டு கோயிலை பாருங்க அப்படி இருக்குன்னு.
பூசையெல்லாம் முடிந்தது. சாப்பாடு ரெடி. போகிறேன் கோயிலுக்கு. சோறு போட்டாச்சு.
உங்க பாருங்க, கதையை கதையை பாருங்க.
கொஞ்சம் குழம்பு தேவை எங்களுக்கு, குழம்பு தேவை.
ஓ, வேண்டாமா?
வேண்டாமா
வேண்டாம்.
இல்லை, ஆனால் சாப்பிட்றேன். இல்லை அப்பா அப்பா சாப்பிட்றேன்.
என்ன கொடுக்க
வடை
ம், கணக்கா?
இன்னொரு கரண்டி.
ஆமா.
சரிங்க.
சொல்லி விடுறது.
நீங்க இங்கே வார இல்லை ஒரு நாள் கோயில் கும்பிட வேற வாகனத்தோட, மற்றபடி சாப்பிட வார. நல்ல பாயாசம்
போய் போ. சொல்லி விடுறேன் வேற.
சாப்பாடு, அப்படி ஒரு சாப்பாடு கோயிலில் சாப்பிட்டு கையில் வீட்டு தான் போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.